ஏய் ஆமாண்டா, வாங்க சீக்கிரம் போலாம்.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
எவ்வளோ அழகா இருக்குது.
இப்போ பாருடா நான் என்ன பண்ண போறேன்னு. என்னையே இன்னைக்கு ஸ்கூல்ல கலாய்ச்சிங்கல்ல? கிருஷ்ணா இங்க பாருடா.
டேய் கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா, கிருஷ்ணா, டேய் டேய் கிருஷ்ணா.
ஏய் என்னடா ஆச்சு? ஆ ஆ ஒன்றும் இல்லடா. சரி வாங்க பார்க்கலாம். ஆ வாடா. சீ கனவா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்ம ஃப்ரெண்டு. இப்படிலாம் பண்ணவே கூடாது. நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு அவன். ஏய் வாடா சீக்கிரம். ஆ வரேன்டா.
ஏய் இங்க இருந்து எல்லா இடமும் தெரியுது இல்லடா. ஏய் இந்த பக்கம் வாடா, நான் போய் பார்க்கறேன். ஆ வாடா. எவ்வளவு சூப்பரா இருக்குதுல்ல. ஏய் என்னடா ஆச்சு? பாத்து நில்லு ஒழுங்கா. டேய் ஏய் என் கைய ஒழுங்கா புடிச்சுக்கோடா.
ஏய் கிருஷ்ணா, என் கையை வந்து புடி. ஆ அந்த வந்துட்டேன்டா. ஏய் என்னடா இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்றது? யாருமே வேற இங்க இல்லையே.
ஏய் போடா மாமா, சீக்கிரம் புடிங்கடா என்னைய.
ஹெல்ப், யாராச்சும் இருக்கீங்களா?
ஏய் கல்லு சறுக்குதுடா.
ஏய் நல்லா இருடா.
ஏய் உங்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஏய் இப்போ தேங்க்ஸாடா முக்கியம். இவ்வளோ தூரம் காப்பாத்துனதே பெருசுடா. ஆமாண்டா, கரெக்டா சொல்ற.
சரி வாங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்பலாம்.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.